விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் ராசி பலன்கள். இந்த வாரம் ராசிக்கு அதிபதி உங்களுடைய தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரு. குருவினுடைய பார்வையில் உடல் அளவில் மனதளவில் தெளிவுகள் பெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு, வருமானம் உயரக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த வாரத்தில் உண்டு. தனஸ்தானத்தில் அமர்ந்து தனக்காரகனால் பார்க்கக்கூடிய அமைப்பில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்குங்க. கடந்த வாரம் பார்த்திங்கன்னா இங்கே இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் கூட இங்கே சூரியன் சுக்கிரனுடன் இணைவு பெறாமல் இருந்தாலும் சந்திரனும் இங்கே இணைவு பெறாரு. இந்த வாரத்தில் உங்களுடைய பாக்கியாதிபதி பத்தாம் அதிபதி ராசியுடன் இருந்து குருவின் பார்வையில் இருப்பது சிறப்பான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்குங்க. தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான அமைப்புகள் உண்டு. குறிப்பாக பத்தாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் அமர்ந்த குருவின் பார்வையில் இருப்பது என்பது அவருக்கு மிகவும் பிடித்த ஒரு வீடு சூரியனுக்கு அப்படின்றதுனால தொழில் செய்யும் விருச்சிக ராசி நண்பர்கள் அனைவருக்கும் தொழில் மூலியமாக பணவரவு, தனவரவு, முன்னேற்றமான அமைப்பு இது எல்லாமே இருக்குங்க. பாக்கியாதிபதியுடன் இங்கே வாரத்தினுடைய ஆரம்பத்தில் இணைவது என்பது இந்த வாரத்தினுடைய ஆரம்பமே தொழில் சிறப்பாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சொந்த ஊரில் தொழில் செய்பவர் அனைவருக்குமே ஏற்றம் மிகுதியாக இருக்கக்கூடிய அமைப்புலாம் கண்டிப்பாக இருக்குங்க. இந்த வாரத்தின் நடுப்பகுதியில் சந்திரன் பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால மனதளவில் ஒரு தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. தந்தை வழி உறவுகள் சாதகமாக இருப்பாங்க. அர்த்தாஷ்டம சனியினுடைய அமைப்பில் இருந்தாலும் குருவின் பார்வை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் பாவாதிபதியும் குருவின் பார்வை இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளில் வண்டி வாகனம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இப்போ லோன் போட்டோ இல்லை கடன் பெற்றோ இல்லை உங்களுடைய மூத்தவர்கள் வகையில் பண உதவி கேட்டு இருப்பவர்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் அமைய போதுங்க. இது போன்ற பதிவிற்கு எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்புகிறவங்க என்னுடைய அலைபேசி வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வாழ்த்துக்கள்.